திருநாளுக்கே ஒரு பழமொழி உண்டு, 8ஆம் நாள் வெட்டும் குதிரை அப்படின்னு அந்த மாளு. அப்படின்னா என்ன அர்த்தம்? குதிரை வாகனத்துல போவார் பெருமாள். அந்த 8ஆம் நாள் திருவிழா மட்டும்தான் வாகனத்துல ஏறுவார். அடே அப்பா, அந்த 8ஆம் நாள் திருவிழாவையாவது போய் பாருங்க. என்னால வைகுண்ட ஏகாதசிக்கு போக முடியல, சொல்ல வந்த ஏகாதசி மறந்துட்டேன். இந்த 8ஆம் நாளை மறக்கக்கூடாது. 8 8ஆ வாழ்க்கையை பிரிச்சுக்காங்கிறானா. 8ஆம் நாள் திருவிழா போய் பாருங்க, அதுல ஒரு தனித்த சிறப்பு இருக்கு. என்ன? இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவுக்கு வேட்டை திருநாள்னு ஒரு பேர் உண்டுங்க. வேட்டை திருநாள். ஏன்? இவரு ராஜா, ரெங்க ராஜா இல்லையா? அவரோட அலங்காரத்தை பார்த்தாலே அற்புதமா இருக்கும். அந்த நாள்ல, அந்த 8ஆம் திருநாள்ல சைடுல ஒரு கேடயத்தை சொருகியிருப்பார், இந்த பக்கம் ஒரு அம்பரா துணியை சொருகியிருப்பார், அதுல 4 அம்பு கிடக்கும், கையில லகான் அந்த குதிரையை பிடிச்சிருப்பார். அடாடாடா என்ன அழகு! அந்த குதிரை ஓடுறதுக்கு தயாரா நிக்குது. அது மேல பெருமாள், அவர் முதுகுல அம்பரா துணி, இந்த பக்கம் பார்த்தா கேடயம், கையில லகான் எடுத்துக்கிட்டு அப்படி அவர் வர்ற அழகு இருக்குதே. நீங்க எம்ஜிஆர் அந்த காலத்துல வருவார் பார்த்துருக்கீங்களா? அதுவும் யாராவது ஒரு கதாநாயகிக்கு துன்பம்னா மிக விரைவா வருவார். அவர் எப்படி வருவாரெல்லாம் கேட்கக்கூடாது. அந்த ஆழம் விழுத பிடிப்பாரு. இந்த பையன் ஒரே உத விடுவாரு, செவுரு உடையும், உள்ள வருவாரு, டகால்னு பிடிச்சிருவாரு. அது மாதிரி எங்க பெருமாள் டக்கு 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 டக்குன்னு வர்ற அழகு. அந்த 8ஆம் நாள் வெட்டும் குதிரை, அது அந்த சித்திர திருவீதி விழால நடக்கும். அவசியம் போய் பாருங்க. எப்பெல்லாம் குதிரை வாகனம் நடக்குதோ அப்பெல்லாம் வையாளி குதிரைன்னு பேரு. அது என்னங்க வையாளி குதிரை? இதுல இன்னொரு சிறப்பையும் சொல்றேன். எல்லா ஊர்லயும் யார் வேணும்னாலும் பெருமாளை தூக்கலாம். ஆனா ஸ்ரீரங்கத்துல ஒரு குறிப்பிட்ட குலத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் பெருமாளை சுமக்க முடியும். அது எந்த வாகனமா இருந்தாலும். அண்டர்லைன் பண்ணிக்கங்க, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த வாகனம் எவ்வளவு வெயிட்டா இருந்தாலும், அது எவ்வளவு உயரமா இருந்தாலும், எந்த வாகனத்தையும் அந்த குறிப்பிட்ட குலத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இன்னைக்கும் தூக்குறாங்க. அவர்களுக்கு பேர் என்ன தெரியுமா? ஸ்ரீபாதம் தாங்கிகள். ஸ்ரீபாதம் தாங்கிகள். அந்த பிள்ளைங்களை சின்ன வயசுல இருந்தே அந்த நடைக்கு பழக்குவாங்கங்க. ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ஒரு அழகுன்னு படிச்சுக்கிட்டு வர்றோம்ல. திருப்பதி, திருப்பதிக்கு என்ன அழகு? என்னங்க அமைதியா இருக்கீங்க? இருக்கீங்களான்னு ஒரு செக் பண்ணிக்கிறதுக்கு தான் கேட்குறேன். ஒருவேளை நீங்க சொல்ல வந்த ஏகாதசின்னு ஸ்ரீரங்கத்துக்கு எதுவும் கிளம்பி போயிட்டீங்களோ? திருப்பதி திருப்பதி வடை அழகு. இஸ்லாமியர் வருகைக்கு முன்னால வரையில வடை தாங்க நமக்கு உணவு. அவங்க தான் வந்து பூந்தின்னு ஒன்றை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. உடனே நம்மால் இந்த உதிர்ந்து கிடத்த பூந்தி எல்லாத்தையும் சேர்த்து உருட்டி லட்டாக்கி அதை பெருமாள்கிட்ட கொண்டைய சேர்த்து திருப்பதிக்கு லட்டழகுன்னு மாத்தி விட்டான். திருப்பதி வடை அழகு, காஞ்சிபுரம் குடை அழகு. போய் பாருங்க, மற்ற ஊர்லெல்லாம் சொல்ல போனா தெற்கு பக்கம், மத்திய தமிழ்நாட்டிலேருந்து தெற்கு பக்கம் போக போக பெருமாளை ஏழை பண்ணி வெளியில வந்தா ஒரு குடை தான் இருக்கும். இங்க எங்க பெருமாள் மேல ஒரு குடை தான் இருக்கும். தங்க குடங்க அது, தங்கத்தாலான குடை, ஒரு குடை தான் வச்சிருப்பாரு. ஆனா திருப்பதி பெருமாளை பாருங்க, ரெண்டு குடை. அந்த குடையை அப்படி பிடிக்கவே முடியாது. ரெண்டு குண்டா ரெண்டு மாமா நின்று கொண்டு பிடிப்பார். மேல தூக்குறவங்க அந்த மாமாவையும் சேர்த்து தூக்கணும். அவ்வளவு குண்டா இருப்பார் அந்த மாமா. அவரோட கொடை பெருமாள் இத்தனை வேட்டி எப்படி தான் தூக்குறாங்களோ தெரியாது. அத்தனை சிறப்பு காஞ்சிபுரம் குடையழகு. வாய்ப்பு கிடைத்தால் போய் பாருங்கள். சின்ன காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாளுக்கு எந்த வழிபாடு எந்த திருவிழா நடந்தாலும் அவர் சின்ன காஞ்சிபுரத்தோட இருக்க மாட்டார். புறப்பட்டு பெரிய காஞ்சிபுரத்துக்கு வருவார். ரெண்டுக்கே இடையில ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். ஒவ்வொரு வாகனத்தையும் 5 கிலோமீட்டர் தூக்கிட்டு வருவாங்க. அப்படி வருகிற பொழுது அந்த ரெண்டு கொடை இல்லாம பெருமாள் வரவே மாட்டார். வரதராஜ பெருமாள். காஞ்சிபுரம் குடையழகு, மன்னார்குடி மதிலழகு, வேதாரண்யம் விளக்கழகு, ஸ்ரீரங்கம் நடையழகு. என்ன நடை? பெருமாளோட நடை. அப்படி என்ன பெரிய சிறப்பு இருக்கு நடை? போய் பாருங்க. அவர் கருவறையிலேருந்து எழுந்து வர்றாருன்னா சிங்கம் மாதிரி வருவாராம். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்தூரங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து. தூங்கிட்டு இருக்கிற சிங்கத்தை போய் உசுப்பி விட்டீங்கன்னு வை. நீங்க சொல்றீங்கல்ல, இன்னைக்கு சொல்றான்ல, சிங்கத்தை காட்டுல பார்த்திருப்ப, ஜூல பார்த்திருப்ப, அங்க பார்த்திருப்ப, இங்க பார்த்திருப்ப, நேரா பார்த்திருக்கியாடா? பாப்பேண்டா. ரங்கநாதரே சிங்கம் மாதிரி புறப்பட்டு வர்ற. அவர் நடைய பார்த்தீங்கன்னா அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மாது சாரெல்லாம் பல முறை அது நேரடி வர்ணனையெல்லாம் பண்ணியிருக்கார். அந்த சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறி வருவார் எங்க பெருமாள். இந்த கதவை திறந்த உடனே அவர் வர்ற வேகம், அந்த நடை அழகு, அடே அப்பா. அதனாலதான் அதை பார்த்துட்டு ஆண்டாள் நாச்சியார் எழுதினா, சிங்கம் இருக்குதே அது கண்ணை முழிச்சு இப்படி பார்க்குமா, அப்புறம் ஒரு உதற உதறிக்குமா உடம்ப, அப்படி சிலுத்துக்குமா அந்த பிடரி மயிரெல்லாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? புறப்பட்டுருச்சின்னு அர்த்தம். கிளம்பிட்டாங்க ஐயாங்கிறீங்கல்ல, அப்படி புறப்பட்டுட்டார். மாரிமலை முழஞ்சில் மந்தி கிடந்தூரங்கும். இது வரைக்கும் தூங்கிட்டு இருந்த சிங்கம், சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து அப்படி கண்ணை திறந்து பார்க்குதான். அதுல இருந்து அப்படியே ரெண்டு நெருப்பு ஜுவாலை மாதிரி வெறி மயிர் பொங்க, பக்கத்துல இருக்கிற அந்த பிடரி மயிரெல்லாம் அப்படியே சிலிர்க்குது. எப்பாடும் பேர்ந்துதறி மோரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு சத்தம் போட்டுக்கிட்டு வருது. அப்படி ஒரு கர்ஜனையை விட்டுதுன்னா போறோம், காடே சும்மா அதிருது இல்ல. அப்படி புறப்பட்டு வருதான் அந்த சிங்கம். அந்த சிங்க நடையில வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கருவறையிலிருந்து பெருமாள் புறப்பட்டு வருவார். அதுக்கு பேரு சிங்க நடைன்னு பேரு. சும்மா சொல்லலைங்க, உண்மைங்க. சிங்க நடை எப்போதுமே ரெங்கநாத பெருமாள் கருவறையிலிருந்து வெளியில வர்றாருன்னா சிங்க நடையில வருவார். கருவறைக்குள்ள போவார்னா அதுக்கு பேரு சர்ப்பகதின்னு பேரு. சர்ப்பம்னா என்ன? பாம்பு. பாம்பு ஒரு புத்துக்குள்ள போனா எவ்வளவு வேகமா போகும், சங்கின்னு உள்ள போயிடும். கண்ணுமுடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அந்த பாம்பை பார்க்க முடியல. அப்படி கருவறைக்கு உள்ளே போகும் பொழுது சர்ப்பகதி, கருவறையிலிருந்து வெளியில வரும் பொழுது சிம்மகதி. அதனாலதான் சொன்னார்கள் ஸ்ரீரங்கம் நடை அழகு. இனிமே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போய் பார்க்கணும். அதை 8ஆம் நாள் வெட்டும் குதிரை சொன்னேனே, அன்னைக்கு பார்க்கணுமே அந்த நடை அழக. இதெல்லாம் ஒரு பக்கம். எப்ப பார்த்தாலுமே கொதிச்சு எந்நேரம் பார்த்தாலுமே சீறிக்கிட்டு இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்குமா? கொஞ்சம் அன்பு இருக்கணும், கொஞ்சம் கனிவு இருக்கணும், கொஞ்சம் வெக்கப்படணும். அதெல்லாம் எங்கள் பெருமாள்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறீங்க? மொத்தம் உண்டு. எப்ப ரங்கநாச்சியார்ட்ட சூத்தம். ரங்கநாச்சியார் முன்னால போய் நின்னாருன்னு வைங்க, எங்க பெருமாள் அவுட்டு, சப்த நாடியும் ஒடுங்கிரும். சர்பகதியாவது சிம்மகதியாவது. எங்க பெருந்திருப்புராட்டி அவ எப்பேற்பட்டவ, இப்பேற்பட்ட ஆளுக்கு பொண்டாட்டின்னா அவ எப்பேற்பட்டவளா இருக்கணும். அவ ஒரு நாளும் தன்னுடைய கருவறையை தாண்டி வெளியில வரவே மாட்டான். அது எல்லாம் ரிமோட் கண்ட்ரோல். அங்க உட்காந்துக்கிட்டே பெருமாள் எந்த ஊருக்கு போறாரு, யாரை பார்க்கறாரு, யாராருக்கு என்னென்ன பரிசு கொடுக்குறாரு, யாராரோட கொஞ்சி குலாவறாரு, எல்லாம் ரிப்போர்ட் யாருக்கு வந்துடும்? பெருந்திருப்பிராட்டிக்கு வந்துடும். ஆனா அவ படிதாண்டா பத்தினி. அவளுக்கு பேர் என்ன? படிதாண்டா பத்தினி. இன்னைக்கும் ரெங்கநாச்சியார் சன்னதிக்கு போனீங்கன்னா அந்த அம்மா அந்த படியை தாண்டி வந்ததா சரித்திரம் இல்லை.
ஆனா நம்ம சிவன் கோயில்ல அப்பன் எங்கு போனாலும் அம்மை உடனே போகும். உண்டா? அப்பன் நின்னா அம்மையும் நின்றுவா பக்கத்துல போய். அம்பாளுக்கு ஒரு அலங்காரம் இருக்கும். திருவானை கோவிலா இருந்தா அம்பாள் அலங்காரத்தை அப்பன் போட்டுக்குவாரு, அப்பன் அலங்காரத்தை அம்மை போட்டுக்குவா. இதெல்லாம் இந்த சைவத்துல தான். அங்க ஒன்றும் பேசவே முடியாது. அவ கதவை திறந்து வான்னா வரணும், கதவை அடைச்சிட்டு வெளியில நில்லுடான்னா நிற்கணும். ஏன்னா பெருமாள் அவ்வளவு லீலைகளும் பண்ணிட்டு போயிருப்பார். உறையூர்ல கமலவல்லி நாச்சியார், இந்த பக்கம் வந்தா துலுக்க நாச்சியார், எல்லா நாச்சியார்களோடும் இவர் இருக்கிறதுனால பெருந்திருப்பிராட்டி கரெக்டா வச்சிருப்பா. படிதாண்டா பத்தினி. அதையும் தாண்டி இன்னொரு சிறப்பு, ஸ்ரீரங்கம் கோயிலோட தல விருட்சம் என்னன்னு தெரியுமா? அது பெருமாள் கோயில் தானேங்க. இந்த பெருமாள் கோயிலுக்கு என்ன தல விருட்சம் இருக்கணும்? துளசி இருந்தா ரைட்டு. ஆனா ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில் தல விருட்சம் வில்வ மரம். மறந்துடாதீங்க. அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு. ஆனா அது தெரியாம பல பேர் அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான். வில்வம் தாங்க. அந்த வில்வ மரம் எங்க இருக்கு தெரியுமா? பெருந்திருப்புராட்டி கிட்ட தான் இருக்கு. ரங்கநாச்சியார் சன்னதி சுத்தி வந்தீங்கன்னா அந்த திருச்சுற்றுல இருக்கு இன்னமும் அழகான வில்வ பழங்கள். அந்த வில்வ மரத்துக்கு கீழே இருக்கிற மண்ணை இன்னமும் கருவுற்ற பெண்கள் கண்ணில் எடுத்து ஒத்தி கொள்ளுகிற பழக்கம் இன்னைக்கும் இருக்கு அங்க. இதெல்லாம் சிறப்பு இல்லை. டெல்லி பாதுஷா படையெடுத்து வந்தான்னு சொன்னேன்ல, பெருமாளை மட்டும்தான் தூக்கிட்டு போனான். அம்பாள அவன் தாயாரா அவன் பார்க்கல. அதுக்கு முன்னாலேயே பட்டாச்சாரிய பெருமக்கள் அங்க பெருமாளை தூக்குனான்னு கேட்ட உடனேயே பெருந்திருப்பிராட்டியை தூக்கிட்டு வந்து அந்த வில்வ மரத்துக்கு அடியில வச்சு மூடி காப்பாத்திட்டான். இன்னமுங்க ரங்கநாச்சியார் சன்னதிக்கு எவ்வளவு சிறப்பும் பெருமையும் இருக்கிறதோ அத்தனை சிறப்பும் அந்த வில்வ மரத்தடிக்கு உண்டு ஸ்ரீரங்கத்துல. அப்புறம் அவன் படையெடுப்பெல்லாம் போன பிறகு நோண்டு நாங்க தாயாரை காணலை, போச்சு. இப்போ என்ன செய்யறது? தாயார் இல்லாமல் இருக்க முடியாதே. அவசர அவசரமாக தாயார் ஒன்றை சிற்பக்கலை சாஸ்திரங்கள் தெரிந்த ஒருவரை அழைத்து சிற்பத்திலே வடித்து அங்கே தாயாரை பிரதிஷ்டை செய்து பல ஆண்டுகள் கழித்து இப்போ நோண்டி பார்க்குறாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு இப்போ அந்த சிலை கிடச்சிருச்சு. இப்போ அந்த சிலையும் கொண்டு போய் வச்சுட்டாங்க. நீங்கள் பெருந்திருப்பிராட்டி கோயிலுக்கு உள்ளே போய் ரங்கநாச்சியாருக்கு முன்னால நின்னா முன்னால உற்சவர் இருப்பார். ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் போட்டிட்டு கோல மஞ்சள் தானமிட்டு பூமாலை சூட்டி வைத்து பூஜிப்போமுனை திருமகளே.
உள்ளுக்குள்ள பின்னால 2 பிராட்டி இருப்பா. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. இந்த வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அவளை கும்பிடணும். போனோம் வந்தோம் என்னன்னே தெரியாது. அங்கே 5 குழி 3 வாசல் இருக்கு. அந்த கதையை எடுத்தோம்னா அது 1 மணி நேரம் போகும். அங்க இருக்கக்கூடிய மேட்டழகிய சிங்கர், 3 சிங்கப்பெருமா கோயில் இருக்குங்க ஸ்ரீரங்கத்துல. வாய்ப்பு கிடைச்சா 3 பெருமாளை பாருங்க. ஒருத்தர் காட்டழகிய சிங்கர், திருவானைக்கோவிலுக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் நடுவில் இருக்கார். இன்னமும் காட்டு பகுதியில் அற்புதமான கோயில், இப்பொழுது நல்லா அதை பாதுகாக்கிறாங்க, பராமரிக்கிறாங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கிறார் காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோயில். ரெண்டாவது ரெங்கநாதர் கோயிலுக்குள்ள ரங்கநாச்சியார் சன்னதிக்கு எதிரில் ஒரு பெரிய மேடு, அந்த மாடியில உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருக்கு பேரு மேட்டழகிய சிங்கர்னு பேரு. மூணாவதா காவிரி ஆற்றங்கரையில ஆற்றழகிய சிங்கர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த சிங்க பெருமாள் உட்கார்ந்து கொண்டு அங்கதான் கம்பராமாயணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட மண்டபம். சிரித்தது செங்கட்சியம்னு அவர் எழுதுறதோ, சிரித்த காட்சியோடு அந்த சிங்கர் அமர்ந்திருக்கிற கோலத்தோட இருக்கிற அந்த சன்னதியை அவசியம் பார்க்கணும். இன்னும் ஒரு தனித்த சிறப்பு, இப்ப இதெல்லாம் சுத்திக்கிட்டே வந்துட்டோம். ரங்கநாதர் கோயிலுக்கு போனா என்னெல்லாம் பார்க்கணும், என்னெல்லாம் திருவிழா நடக்கும், என்னெல்லாம் சிறப்புன்னு. வேட்டை திருநாள்னு சொன்னேன், திருமங்கை மன்னன் வழிபட்ட தன்மை உடையது அப்படின்னு சொன்னேன். இந்த திருவிழாக்குள்ளேயும் ஒரு அதிசயம். திருமங்கை மன்னன் ஆலிநாடன்னு பேர் அவனுக்கு. அவன் பெரிய நாட்டோட அரசன். ஒரு பொண்ணை ஆசைப்பட்டான். அவ சொன்னா என்ன கட்டிக்கணும்னா ஒரு கண்டிஷன். என்ன? உன்னை தேடி வர்ற எந்த வைணவ பக்தராக இருந்தாலும் அவருக்கு வயிறார ஒரு நாளைக்கு 1000 வைணவ பக்தர்களுக்கு சோறு போடும். எங்க ஒரு நாளைக்கு 1000 பேர் சாத்தியமா? அவன் சரின்ட்டான். ஏன்னா இவளை கட்டிக்கணுமே. ஆரம்பிச்சான். 1 மாசம், 2 மாசம், 6 மாசம், 1 வருஷம், தினம் 1000 பேருக்கு சாப்பாடு. கஜானா காலியாச்சு. என்ன பண்றது? கையை பிசையறான். ஆனா அவ சொன்ன சொல்லுலேருந்து அவ மாறல. எனக்கு தெரியாதையா, நீ 1000 பேருக்கு சோறு போடணும். தொடக்கத்திலே இவளை மணம் முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவன் தொடங்கிய விரதம் வைணவ பக்தர்களுக்கு தொண்டு செய்து செய்து வைணவ உணர்வு ஊறி போய் பெருமாளையே வழிபட வேண்டும் என்ற எண்ணத்திற்கு மாறியவன் அன்றாடம் வைணவ பக்தர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று நினைத்து நினைத்து கையில் உள்ள பொருளையெல்லாம் இழந்தவன் வறுமையின் எல்லையில போய் நிற்கிறான். ஆனாலும் வைணவ தொண்டர்களுக்கு உணவு படைக்க வேண்டும் என்ற காரணத்தினால திருடனா மாறுறான்.
வழிப்பறி கொள்ள செய்யறான். போற வர்ற மக்கள்கிட்ட இருக்கிற பொருளை எல்லாம் பிடுங்குறான். செய்தி எங்க போகுது? வைகுண்டத்துக்கு போகுது. எம்பேர சொல்லி ஒருத்தன் திருடுறானா? சரி, அவனை ஆட்கொள்ள வேண்டிய பொறுப்பு என்னோட. பெருமாள் புறப்பட்டு வர்றார். யாரையும் கூட்டிக்கிட்டு வர்றாரு? திருமகள் லக்ஷ்மி தேவியையும் கூப்பிட்டுக்கிட்டு வர்றார். ரெண்டு பேரும் கணவனும் மனைவி, புதுமண தம்பதிகள். வேடமிட்டு கொண்டு, நம்ம ஊர்ல புதுமண தம்பதிகள்னா பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இவனும் நிறைய நகை போட்டிருப்பான், அவளும் நிறைய நகை போட்டிருப்பான். அந்த மஞ்ச தாலி முடிஞ்சதோடு அப்படியே இருக்கும். ஓ, இப்பதான் புதுசா கல்யாணம் ஆனவங்க, கண்டுபிடிச்சிடலாம்ல. அப்படி தக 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 நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ராத்திரி 12 மணிக்கு காட்டு வழி பாதையா ரெண்டு பேரும் வர்றாங்க. யாரு பார்த்தா? ஆலிநாடன் பார்த்தான். சரி, இன்னைக்கு நமக்கு சரியான ஆளு கிடைச்சிருக்கிறார். போனா மரியாதையா எல்லாத்தையும் வச்சு எடுத்து கொடு. எடுத்து கொடுத்தாச்சு. நீ கையில போட்டிருக்கிறது கொடுத்தாச்சு, தலையில அணிந்திருக்கிறது கொடு, அவ போட்டிருக்கிற நகை எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. கடைசியா அப்படி கீழே மேல பார்க்கறான் அந்த திருடன். எல்லா நகையும் கரெக்டா வந்துதா? ஆ, வந்துச்சு. ஆமா, இந்த பெருமாள் காலில் என்னமோ பளபளன்னு மின்னுது, ஒரு விரல்ல என்னமோ மின்னுது, என்னது அது? அது ஒன்றும் இல்லப்பா, அன்றைக்கு ஆண்களும் மெட்டி அணிகிற பழக்கம் இருந்தது, அதுக்கு அதனால அதை போட்டிருக்கிறேன். அதையும் கொடு. பெருமாள் சொன்னாரு, நானும் அவுத்து அவுத்து பார்க்குறேன், அது எடுக்க வர முடியல, வேணும்னா நீ எடுத்துக்க, உன்னால முடியும்னா எடுத்துக்க. இவன் பார்த்தான், அதெல்லாம் நான் விடுறதா இல்லை, அதையும் நான் எடுக்கிறேன். கீழே குனிந்து எம்பெருமானுடைய பாதங்களை தொட்டு, அவன் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும். தாமரை பாதங்கள் தரிசனம் தர இன்னும் தாமதம் ஏனையா, தாமரை பாதங்கள் தரிசனம் தர இன்னும் தாமதம் ஏனையா, ஸ்ரீராமா ராமா. அத்தனை பேர் பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கிறான் அவன் பாதத்தை பற்றணும்னு. ஆனா அந்த திருடன் ஈஸியா புடிச்சிட்டான். நீ மறை நாயகன் நிமலன் சர்க்குணன், நித்திய பரிபூரணனா இருக்கிற உன் பாதத்தை பற்றணும்னு ஆசைப்படுறேன்னு அத்தனை பேரும் ஞானிகளும் யோகிகளும் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த திருடன் போய் பெருமாள் பாதத்தை பிடிச்சான். எப்ப பாதத்தை பிடித்தானோ அவனுக்கு ஞானம் கிடைத்தது, எம்பெருமானுடைய மோட்சம் அருள் கிடைத்தது. அப்பதான் அவன் தன்னிலேயே நுரை உணர்ந்தான். திருமங்கை மன்னனாக மாறினான், திருமங்கை ஆழ்வாரானான், பாசுரங்கள் பலவற்றை எழுதினான். திருநெடுந்தாண்டகம், திருக்குறுந்தாண்டகம் அத்தனை பாடல்களை எழுதி முடித்தான். அதெல்லாம் சிறப்பில்ல, எம்பெருமானுக்கு.